வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம நிலையாமைங்கிற அதிகாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிலையாமைங்கிற அதிகாரத்துல வந்து முதல் குறள் பார்த்துருக்கோம். இரண்டாவது குறள் வள்ளுவர் ஒரு பெரிய உதாரணத்தோடு ஒரு உவமை அப்படி அதோட வந்து இந்த குறளை சொல்ற. நாம எல்லாருமே வந்து சினிமாவுக்கு போவோம். சினிமாவுக்கு போகும்போது அவரவருக்குன்னு உள்ள ஃபேவரட் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் இதெல்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய படங்களுக்கு நம்ம போகும் பொழுது அந்த படங்களுக்கு வந்து சரியான நல்ல கூட்டம் இருக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எம்ஜிஆர் படத்துல இன்னைக்கு வந்து கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அதை வந்து ரொம்ப பெருமையா வந்து நாம பேசுவோம். இந்த கூட்டங்கள் எல்லாம் நீங்க எப்படி சேரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆறு மணிக்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நம்ம வந்து அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து அங்கே போய் நம்ம நின்று அந்த ஆறு மணிக்கு எடுப்போம். டிக்கெட் எடுத்து முதல் ஆளாக வருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட்கள் வந்து கூடுவாங்க. முதல்ல வந்து இந்த பெஞ்சு இந்த கீழே உள்ள இதுகள்லாம் கொஞ்சம் நிரம்பும், பிறகு பேக் பெஞ்சு நிரம்பும், பிறகு பால்கனி போகும், அதுக்கப்புறம் பேக்கில் உள்ள இந்த சோஃபா இதெல்லாம் வரும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டையும் ஒவ்வொரு இடங்களுக்கு அப்படியே ஃபில்லப் ஆகிட்டு வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த படம் ஆறரை மணிக்கு அவங்க வந்து அந்த பெல் வந்து அப்படி கொடுப்பாங்க. அந்த அந்த பெல் கொடுத்த உடனே அப்படியே ஒரு ஒரு எழுச்சி வரும். ஆ படம் படம் போறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அப்படியே அப்படி எழுந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து எம்ஜிஆர் கூட வந்து அந்த மாதிரி அந்த கூட்டத்தை வந்து பார்த்து அவரு கூட அந்த அளவுக்கு சந்தோஷப்பட மாட்டார். நாம சந்தோஷம்.
அவங்களுக்கு அவங்கள பொறுத்தவரையில வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு நடிச்ச உடனே அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனாலும் கூட அதை வந்து அவங்க என்ன ஏதுன்னு பார்க்கணும்னாலும் என்ன அப்படி ஒன்றும் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆ சரியா அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனா நமக்குத்தான் எம்ஜிஆர் படம்னா நூறு நாள் ஓடணும். நூறு நாள்ல வந்து எழுபது நாள் வந்து ஹவுஸ்ஃபுல்லா ஓடணும். அப்படி இதெல்லாம் நாங்கெல்லாம் நாம அந்த அந்த நேரங்கள்ல இதைகளெல்லாம் அனுபவிச்சோம். இன்னைக்கு தான் வந்து அந்த மாதிரிலாம் வந்து ஆஹ், ஆஹ், ஒரு சப் ஒரு சப்ஜெக்டிவா இருந்த ப்ரெஷர்லாம் இன்னைக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படி ஆட்கள் வந்து கடைசி ஆட்கள் வந்து ஜாம் பேக். இந்த உதாரணத்தை வந்து திருவள்ளுவர் ரொம்ப யூஸ் பண்றாரு. அவர் சொல்றாரு, கூத்தாட்டு அவைக்குழாத்தே பெருஞ்செல்வம். கூத்தாட்டு அவைக்குழாத்து அற்றே பெருஞ்செல்வம். அவர் சொல்றாரு, பெரும் செல்வத்தை பத்தி அவர் வந்து யோசிக்கிறார். பெரும் செல்வம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அது அவன் வந்து ஒரு சாதாரணமா ஆகலாம். ஆஹ் அதுக்கப்புறம் அவன் பெரும் செல்வந்தனா வந்து அவன் அது எப்படி ஆகுறான்னா, இந்த மாதிரி சினிமா ஹால்ஸ்ல வந்து அந்த வரக்கூடிய கூத்தாட்டு அவைக்குழாம். கூத்தாட்டு அவை அப்படிங்கிறது ஒரு சினிமா ஹால் மாதிரி பெரிய இந்த கூத்தாட்டு அவை. அந்த இதுல வந்து அவை குழாத்து அற்றே, அதை போலவே அது பெரும் செல்வம். எப்படி வந்து இந்த சினிமா ஹாலுக்குள்ள வந்து கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து கடைசியில் வந்து அப்படியே ஜாம் பேக்கடு பெரு வெள்ளமா தெரியுதோ, அற்றே அதை போலவே பெரும் செல்வம். ஒரு மனிதனுக்கு வந்து பெரும் செல்வம் வந்து சேரும் பொழுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு அது சேரும்.
சாதாரணமா இருப்பான். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நீங்க வந்து இந்த நீங்க இந்த ஷேர் மார்க்கெட்லாம் வந்து நீங்க உங்களுடைய டீலிங்ஸ் இருந்துச்சுன்னா தெரியும். நீங்க வந்து ஒரு இதை வந்து ஒன்று பை பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நீங்க ஒரு ஒரு பத்து வருஷம் அதை நீங்க எடுக்கல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, முதல்ல வந்து நீங்க பண்ணின பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு பத்து பத்து லட்சம் ஆயிடும். அதை அப்படியே அங்க எப்படி பெருகுதோ, நாள் நேரம் ஆக ஆக பெருகுதோ, செல்வம் வந்து நாள் ஆக ஆக மாதங்களாக. இன்னைக்கு நம்ம வந்துட்டு இப்போ பாருங்க, ஆர்டி போட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நீங்க வந்து ஒரு வருஷம் ஆர்டி போட்டீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபா வந்து ஒரு மாசத்துக்கு போட்டீங்கன்னா வந்து வருஷத்துக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபா உங்க பேர்ல சேரும். அங்க ஒரு மூவாயிரம் ரூபா வந்து அவங்க வந்து வட்டி கொடுப்பாங்க. இதே இதை வந்து நீங்க வந்து பத்தாயிரம் ரூபா போட்டீங்கன்னா, இதே இதை வந்து நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு போட்டதை வந்து நீங்க பத்து வருஷத்துக்கு போட்டீங்கன்னா, அப்படி பார்க்கும் பொழுது அவ்வளவு ரொம்ப ஒரு இடத்துல ஒரு நிலம் வந்து ஒரு நண்பர் வாங்கினார். அவருக்கு வந்து அவருடைய மாமனார் வந்து தன்னுடைய மகளுக்கு போட வேண்டிய அந்த நகைக்கு பாக்கியாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பாக்கியாக ஒரு நிலத்தை வந்து மகளுக்கு எழுதி கொடுக்குறார். அன்னைக்கு வந்து அந்த நிலத்தினுடைய மதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. வேற வந்து எதுவும் வந்துட்டு அக்கௌண்ட் ஃபால்சிஃபிகேஷன் அப்படிலாம் எதுவும் கிடையாது. கொடுக்குறாரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நிலம். ஆனா இதே நிலம் வந்து கடைசியில் வந்து நீங்க வந்து அவங்க வந்து அந்த நிலத்துல அவங்க வந்து வீடு கட்டுறாங்க, வாழ்றாங்க, வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அவங்களும் கொஞ்சம் ஆயுளோட இருந்ததுனால கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆனதுக்கு பிறகு அது வந்து கோடிக்கணக்குக்கு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைச்ச நிலம் இன்னைக்கு கோடிக்கணக்கு. ஆக அந்த எப்படி வந்து அந்த சினிமா ஹாலுக்குள்ள வந்து வரக்கூடிய அந்த மக்கள் வந்து எப்படி பெருகி தெரிகிறாங்களோ அதே போலதான் பெரும் செல்வம் அந்த நாளடைவு ஆகும் பொழுது அது வந்து பெரிய செல்வமா வந்து மாறுகிறது.
இதை சொல்றாரு வள்ளுவர். வள்ளுவர் சொல்லிட்டு என்ன,
பாவாடை எடுத்துட்டு பேசுறீங்களா? மணி ரெண்டாயிடுச்சு. இது நான் பேசி முடிச்ச பிறகு வரட்டா? உட்கார்ந்தா நமக்கு ஒரு இது எடுத்து.
அது சேரும் பொழுது அவ்வளவு சேர்ந்து கொஞ்சம் வருடக்கணக்கு ஆன உடனே கோடிக்கணக்குக்கு அதனுடைய வேல்யூ போயிரும். பெரும் செல்வம் வந்து இந்த மாதிரி நாளடைவு ஆகும் பொழுது, நாள் கணக்கு வருடக்கணக்குன்னு ஆகும் பொழுது அவ்வளவு பெரிய இது பெரும் செல்வத்தினுடைய அந்த தன்மை. ஆனா இந்த பெரும் செல்வத்தினுடைய தன்மை, அந்த செல்வத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அது போகு போகும்போது பொசுக்குன்னு போயிடும். ஒரு செல்வம் வந்து நமக்கு வந்து எவ்வளவோ காலமாக வந்து பெரும் செல்வமாக இருக்கக்கூடியது, அது வந்து போகும்போது தெரியவே தெரியாது. அப்ப அந்த மாதிரி தான் இந்த சினிமா ஹாலில் வந்து the end அப்படின்னு போட்ட உடனே இந்த கூட்டம், பெரும் கூட்டம் ஒரு ரெண்டு நிமிஷத்துல போயிடும். ரெண்டு நிமிஷத்துல அந்த கூட்டம் வந்து நிக்காது. அந்த கூட்டத்துக்கு உள்ள யாரையாவது நீங்க வந்து பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வந்து சிறு பிள்ளைகள் தாய்மார்கிட்ட இருந்து பிரிஞ்சு கிரிஞ்சு அங்க இருந்து நின்றுக்கிட்டு எங்கேயாவது நின்று பார்க்கலான்னு பார்த்தா பார்க்கவே முடியாது. இவங்க ஒரு பாதைக்கு போவாங்க, அவங்க ஒரு பாதைக்கு போவாங்க, அம்மா அப்பான்னு நின்று பிள்ளைகள் அழுதுகிட்டு இருக்கும். அப்படி கூட்டம் வந்து அது எங்க போச்சு, எவ்வளவு நேரத்துல போச்சுங்கிறதே தெரியாது. பெரும் செல்வத்தினுடைய நிலை வந்து என்ன அப்படின்னு சொன்னாச்சுன்னா, இந்த நிலையாமை அப்படிங்கிற இந்த உலகத்துல இந்த பெரும் செல்வம் இப்படி வந்து காணாம போயிடும். சொன்னாங்க இப்ப இந்த சமீபத்துல அந்த ஒரு ஒரு பெரிய பணக்காரர் தான், அவர் இப்ப கொஞ்சம் முன்னால கூட நான் சொன்னால, அவர் அவருடைய சகோதரர் தான். இன்னைக்கு வந்து எவ்வளவோ பெரிய ஏன் வந்து இப்படி வந்து அவர் ஆனார்னு எனக்கு தெரியல.
நல்லா ஆக்டிவாக தான் இருந்தார். நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன், நல்லா இதாக இருந்தார். அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டில் வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சொத்துக்கள் வந்து அண்ணன் தம்பிக்கு வந்து பிரித்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒரு தொழிலை தான் ரெண்டு பேரும் கையில் எடுத்தாங்க. ஒரு பக்கத்தில் வந்து அண்ணன் வந்து மேலே போறாரு, இவருக்கு வந்து மேனேஜ் பண்ண எங்க தவறு நடந்ததுன்னு தெரியல. எப்படியோ இவங்க எல்லா பெரிய பெரிய பேங்க்குகள்ல இருந்தும் இவரை டிஃபால்டர் அப்படின்னு அந்த மாதிரிலாம் சொல்லி நாற்பதாயிரம் ரூபா கோடிக்கு இவர் வந்து டிஃபால்டர்னு இன்னைக்கு ஆயிடுச்சார். எங்க போச்சு? எல்லாருக்கிட்டையும் கேட்டாலும் சம்பந்தப்பட்ட அந்த நண்பரையே நம்ம கேட்டாலும் கூட அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்னு தெரியல. எப்படி சார் நீங்க வந்து இவ்வளவு நாற்பதாயிரம் கோடிக்கு வந்து கடன் சொல்லி இவ்வளவு வந்து உங்களை சிரமப்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து பேங்குகள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து you may be arrested at any time, உங்களை வந்து இதுக்காக வந்து கைது பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்து இது பண்ணாச்சுன்னா அவங்களுக்கு ஒருவேளை அவங்களுக்கு மனதுக்கு தெரியலாம் எதனால இது ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி. ஆனா எதனால் தான் உண்மையில, ஏன்னா அவ்வளவு பெரியவங்க வந்து அப்படி கீழே விழ வேண்டியது இல்லை. எவ்வளவு பெரிய வந்துகிட்டு ஆஹ் ஒரு ஒரு ஏர்வேஸ் வச்சிருந்தாரு இன்னொருத்தர். கடைசியில அவங்க பாருங்க, அவங்க எல்லாத்தையும் இழந்து கடைசியில பிரிட்டன் போய் அங்க வந்து எத்தனையோ வருஷ காலமா அங்க இருக்காங்க. அவங்க வந்து எப்படியோ செல்வத்தினுடைய தன்மையும் அப்படித்தான் இருக்கு, மனிதர்களுடைய தன்மை. இதையெல்லாம் தெரியாம நாம வந்து இருக்கக்கூடாது. அதுக்குதான் அவர் சொல்றாரு, சினிமா ஹாலுக்குள்ள வந்து மக்கள் கூடுற மாதிரி வந்து பணம் சேருது. ஆனா அது வந்து போகும்போது அந்த சினிமா ஹால்ல இருந்து போகும்போது எவ்வளவு வேகமா அந்த சினிமா ஹால் காலியாகுமோ அவ்வளவு வேகமா போய் கருத்து.
நம்ம வந்து அப்போ இந்த செல்வத்தினுடைய தன்மையே இந்த நிலையாமைங்கிற அந்த இது அவன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனாக வந்து தாங்க வந்து எல்லா அவன் வந்து எல்லாவற்றையும் அவனாகத்தான் அனுபவித்து பார்க்க வேண்டும், அவனாகத்தான் அனுபவிக்க முடியும். அவனுடைய மனதுல என்ன வந்து ஓடுது, அவன் என்ன செய்யறான் அப்படிங்கிறத பார்த்து தாங்க இந்த உலகத்துல எதுவுமே நாமளால வந்து ஒருத்தரை பத்தி நம்ம சொல்ல முடியாது. அப்படியே வந்து அப்போ இந்த நிலையாமைங்கிறது இப்போ முதல்ல வந்து அந்த நிலையாமை வந்து மொத்தத்துக்கு சொன்னாரு, அடுத்தாப்புல வந்து அந்த செல்வத்துக்கு சொல்ற. செல்வம் இருக்கப்பா வந்து இருக்கும் போகும்போது பொசுக்கன் போய் இதை வந்து உணர்ந்துடுங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். சரி நண்பர்களே, நாம அடுத்த ஆள என்ன சொல்றாரு, அதுவரை நன்றி கூறி.